கதை 4. மாயப் பென்சில். படம் வரைவது காசிமுக்கு மிகவும் பிடிக்கும். கூர்மையான கல்லையும் குச்சியையும் எடுத்துக்கொள்வான். மண் தரையில் எப்போதும் படம் வரைந்து கொண்டே இருப்பான். பென்சில் வாங்க அவனிடம் காசு இல்லை. பென்சில் மட்டும் இருந்தால் எல்லா படங்களையும் அழகாக வரையலாமே. காசிம் நினைத்து கொண்டிருக்கும் போதே ஒரு முதியவர் அங்கு வந்தார். ஒரு பென்சிலை கொடுத்தார். ஏழைகளுக்கு மட்டும் படம் வரைந்து கொடு என்று கூறி மறைந்து விட்டார். காசிமுக்கு ஒரே மகிழ்ச்சி. முதலில் ஒரு கோழி வரைந்தான். என்ன ஆச்சரியம், அது உண்மையான கோழியாக மாறிவிட்டது. பூனை வரைந்தான். அது உண்மையான பூனையாக மாறிவிட்டது. ஆம், அது ஒரு மாய பென்சில். குழந்தைகளுக்கு பந்து வரைந்தான். அது உண்மையான பந்தாகவே மாறிவிட்டது. நோட்டு புத்தகம் வரைந்தான். பம்பரம் வரைந்தான். சட்டை வரைந்தான். பழம் வரைந்தான். எல்லாமே உண்மை பொருள்களாக மாறிவிட்டன. ஏழை மக்கள் கேட்டதையெல்லாம் வரைந்து கொடுத்தான். இந்த தகவல் மன்னன் காதுக்கு எட்டியது. மன்னன் காசிமை கூப்பிட்டு, எனக்கு தங்க காசுகள் நிறைந்த ஒரு பெரிய மரம் வரைந்து தா என்று ஆணையிட்டான். காசிம், அரசே, தங்களிடம் ஏராளமான செல்வம் உள்ளது. நான் ஏழைகளுக்கு மட்டும்தான் படம் வரைவேன் என்று கூறி மறுத்துவிட்டான். மன்னனுக்கு கோபம் வந்தது. இவனை சிறையில் அடையுங்கள் என்று ஆணையிட்டான். காசிம் சிறையில் சும்மா இருந்து விடுவானா? அவன்தான் புத்திசாலியாயிற்றே. பென்சிலை எடுத்தான். ஒரு சாவி வரைந்தான். அது உண்மையான சாவியாக மாறியது. சிறையின் பூட்டை திறந்தான். வெளியேறினான்.